ஓம் சாந்தி. ஆக நாம் இந்த பூமியின் ஒரு கல்பம் முடியும் போது எல்லாரும் மேல போவோம், சொந்த வீட்டுக்கு போவோம். நாம இப்ப இந்த பூமியில வசிக்கிறது ஒரு தற்காலிகமாக கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த விருந்தினர் மாளிகை மாதிரி தான் இந்த பூமி. ஆஹ் ஐயாயிரம் வருஷம் வந்து இங்க முடிச்சுட்டு மேல போயிடுவோம். அங்க போன பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி ஒவ்வொருத்தரா இந்த பூமிக்கு வருவோம். ஏன்னா நாம இங்க வசிக்கிற வீடு வந்து ஒரு எழுபது எண்பது வருஷம் என் வீடுன்னு சொல்லுவோம், எங்க தெருன்னு சொல்லுவோம், எங்க ஊர்னு சொல்லுவோம். ஆனா நாம கட்டின வீடா இருந்தாலும் ஒரு இருநூறு வருஷம் அதுல இருக்க முடியுமானா முடியாது. ஏன்னா இந்த உடல் சார்ந்த சொத்துக்கள் நிலையாமைன்னு சொல்லிட்டார், நிலையாமை உடை உடைத்து. அப்போ நம்முடைய சொந்த வீடு பரந்தாமம். இந்த பூமிக்கு நம்ம விருந்தாளிகளாக பயணிகளாக வந்திருக்கிறோம், இந்த பூமியில பயணிச்சிட்டு இருக்கிறோம். சோ இந்த ஐயாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை மேல போவோம், திருப்பி இங்க வருவோம். இங்க எத்தனை பிறவி எடுப்போங்கிறது ஒரு அற்புதமான ரகசியத்தை கடவுள் சொல்றார். இந்த பூமியில ஒரு நாடகத்தின் காலம்.